ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரே சீரியல்ல ரெண்டு ஹீரோ இருக்காங்க. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சீரியலை பார்த்தீங்கன்னா அப்டேட்ஸ் அண்ட் அடிஷனல் ஸ்டார் காஸ்ட்லாம் முன்னாடியே நிறைய மாசத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு கொடுத்துருந்தேன். பூங்காற்று திரும்புமா விஜய் டிவியில் நேற்றுக்கே ப்ரோமோ வந்துருந்துச்சு. ப்ரோமோ பார்க்கும்போதே நமக்கு தெரிய வந்துருச்சு கண்டிப்பாக இது வந்து டியூவல் ஹீரோ சப்ஜெக்ட் அப்படின்னு சொல்லி. Because hero heroine already மேரிடாக இருக்காங்க. அந்த ஹீரோ யாரு அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஆக்டர் இஷான் ஷாம். இவரை பற்றி சொல்லணும்னா இப்போ கரண்டாக நீ நான் காதல் சீரியல்ல ஹீரோவா பண்றாங்க இல்லையா ஆக்டர் பிரேம் ஜாக்கப், அவருடைய ரியல் பிரதர் தான் ஐஷான் ஷாம் அப்படின்றவங்க. இவங்க வந்து ஒரு மலையாளம் ஆக்டர். ஆல்ரெடி சில சீரியல்ஸுமே வந்து இவங்க பண்ணியிருக்காங்க வேற லாங்குவேஜஸ்ல. ஃபர்ஸ்ட் டைமா தமிழ்ல வந்து என்ட்ரி கொடுக்க இருக்காங்க இந்த சீரியல் மூலமா. அது மட்டும் இல்லாம பிரதர், ரெண்டு பிரதர், அதாவது பிரேம் அண்ட் ஏஷான், இந்த அண்ணன் தம்பிகள் ரெண்டு பேருமே ஒரே டேரக்டர் கீழே தான் ஒர்க் பண்றாங்க. எஸ், நீ நான் காதல டைரக்ட் பண்ற ராஜசுந்தரம் சார் தான் இந்த சீரியலும் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த விஷயம்லாம் ஆல்ரெடி ஷேர் பண்ணது தான். ஹீரோயினா சோபனா பண்றாங்க. பாத்தீங்கன்னா அட் டைம்ல ரெண்டு சீரியல்ல ஹீரோயினா பண்றாங்க தமிழ்லயே. இங்க வந்து விஜய் டிவில பூங்காற்று திரும்புமா, இன்னொரு சைட் கலைஞர் டிவில மீனாட்சி சுந்தரம் அப்படின்ற சீரியல். சூன் அதோடைய ப்ரொமோவுமே நம்ம வந்துட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அண்ட் இந்த சீரியல்ல இன்னொரு ஹீரோவா ஆக்சுவலா நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் நம்ம கொடுத்த அப்டேட்டே சோபனா அண்ட் சமீர் இவங்க தான் ஹீரோ ஹீரோயின் கொடுத்துருந்தோம் இல்லையா. ப்ரோமோ பார்க்கும்போது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருந்துச்சு. இவர் வந்து குடும்பக்கார ஹஸ்பண்டா ஒரு மாதிரி சைக்கோ மாதிரி இருக்காரு. எப்படியும் இன்னொரு ஹீரோ என்ட்ரி வரப்போகுது. ஆக்டர் சமீர் மோதலும் காதலும்க்கு அப்புறமா தமிழ்ல வந்து என்ட்ரி கொடுத்தே இருக்காங்க. இப்போ கரண்டா வந்து ஜீல வந்து சீரியல் பண்ணிட்டு இருக்காங்க வேற லாங்குவேஜ்ல. ஈவன் இந்த ப்ரோமோவுக்கு கீழேயே வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கமெண்ட் பண்ணிருக்காரு, எங்க போனாலும் எப்போ வரைக்கும் மோதலும் காதலும் இம்பாக்ட் எங்க பார்த்தாலுமே இருக்கு. ஸோ என்னோட நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் வந்து ரொம்பவே த்ரில்லிங்கா நான் அனௌன்ஸ் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட் செக்ஷன்ல சொல்லியிருந்தாங்க. உங்க எல்லாருடைய லவ் அண்ட் சப்போர்ட் வேணும்னு சொல்லி. ஸோ அவர் தான் இன்னொரு ஹீரோ அப்படின்றத அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. ஈவன் ஷோப்னாவுமே வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இது வந்து எனக்கு கிடைச்ச ஒரு பிக்கஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி, எல்லாருமே வந்து ஒரு பிளாக் பஸ்டர் ஜேர்னிக்கு ரெடி ஆகுங்க அப்படின்னு சொல்லி. இந்த சீரியலை ப்ரொடியூஸ் பண்ற ப்ரொடக்ஷன் ஹவுஸ் நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்கான் ஸ்டுடியோஸ் அப்படின்றவங்க தான் ப்ரொடியூஸ் பண்றாங்க. இதுக்கு முன்னாடி ஏதாவது சீரியல் பண்ணியிருக்காங்களான்னு தெரியல. பட் நான் வந்து வெரி ஃபர்ஸ்ட் டைம் அப்டேட் கொடுக்கும்போது தாய் கிரியேஷன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ராங்கா அப்டேட் கொடுத்துட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து நான் கிளியர் பண்ணிட்டேன். இப்போ ஒன் செகண்ட் கிளாரிஃபை பண்றேன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்டுடியோஸ் தான் வந்து இதை ப்ரொடியூஸ் பண்றாங்க. இதுல இவங்க இல்லாம இன்னும் நமக்கு தெரிஞ்ச சில ஃபேஸஸ்மே இருக்காங்க. அண்ட் இந்த சீரியல் மேக்ஸிமம் நான் பிரைம் டைம்க்கு வரதுக்கு தான் நிறையவே சான்சஸ் இருக்கு. ஸோ ஒன் ஓ கிளாக் ஸ்லாட்டை ரிப்ளேஸ் பண்ணி டேரக்டா வருதா இல்லை வேற ஏதாவது டைம் சேஞ்சஸ் நடந்து இந்த சீரியலை லான்ச் பண்றாங்களா அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ எந்த ஸ்லாட்ல வரும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க, உங்களுடைய ஒப்பீனியன்ஸை சொல்லுங்க. அண்ட் ப்ரோமோ எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களுடைய தாட்ஸையுமே கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ற எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ.